குலதெய்வம் என்று எல்லா தெய்வத்திற்கும் மேலான ஒரு தெய்வம் இருக்கிறதே, அதுதான் உயிரையும் மெய்யையும் நமக்கு கொடுத்து உயிர்மெய்யாக, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், உயிரையும் மெய்யையும் நமக்கு கொடுத்து உயிர்மெய்யாக இந்த மண்ணுலகில் நம்மை ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான உறவுக்கு பெயர்தான் அன்னை. சந்நியாசியாக இருந்தாலும் துறக்க முடியாத அன்பு தாய் அன்பு என்பதை இந்த மண்ணுக்கு காட்டியதை மகத்தான மொழிகளில் சொல்லி காட்டுகிறார். Manikkavasagarுடைய ஒரு அற்புதமான பாடல் உண்டு. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே. இந்த ரெண்டு வரியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே. முதல் வார்த்தை யாருக்கு தெரிகிறது? அன்னைக்கு போய் சேருகிறது. நம்முடைய சாதாரண முன்னோர்கள் இந்த சமூகத்தில் சொன்ன வார்த்தை மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம் நாலாவது இடம், மூன்றாவது இடம் குரு, இரண்டாவது இடம் தந்தை, முதலிடம் தாய். தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அடுத்த வார்த்தை தான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று சரி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். மாத்ரு தேவோபவ, பிதுர் தேவோபவ, குரு தேவோபவ, தேவதேவோபவ. அப்ப இந்த உயிருக்கும் மெய்யுக்கும் முதன்மைக்குரியவளாக ஒரு அன்னையை வைக்கின்றோம் என்றால், சில பேருக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும், சில பேருக்கு குலதெய்வம் இருக்கும். ஆனால் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் என்று எல்லா தெய்வத்திற்கும் மேலான ஒரு தெய்வம் இருக்கிறதே, அதுதான் உயிரையும் மெய்யையும் நமக்கு கொடுத்து உயிர்மெய்யாக, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், உயிரையும் மெய்யையும் நமக்கு கொடுத்து உயிர்மெய்யாக இந்த மண்ணுலகில் நம்மை ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான உறவுக்கு பெயர்தான் அன்னை. அந்த அன்னையை அனுதினமும் தொழுவதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய இலக்கு. அண்மையில் அன்பே தவம் என்கின்ற ஒரு புத்தகம் நம்முடைய சைவ மடாதிபதிகளில் எண்ணி எண்ணி படித்து எழுத்தெண்ணி எழுதக்கூடிய குன்றக்குடி சுவாமிகள் ஒரு அற்புதமான கட்டுரையை தாயை பற்றி வடித்து காட்டுகின்றார். தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த பிரபலமான எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் தாயே தெய்வம் என்று ஒரு கட்டுரையை தொடங்கி இருப்பதை அன்பே தவத்தில் மேற்கோள் காட்டுகிறார். ஒவ்வொரு நாளும் சென்னை கடற்கரை கடற்கரைக்கு ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தையை அன்னை இடுப்பில் வைத்து அழைத்து வருகின்றாள். ஒரு ஆறு அடிக்கு பொறுமையாக ஆறு மணி நேரம் குழியை நோண்டி கடற் மணலில் அந்த குழந்தையை இடுப்பளவு நிற்க வைத்து மண்ணால் மூடி அவன் முகத்தருகே நின்று மண்டியிட்டு அமர்ந்து கரம் பிடித்து ஒரு சிறுகதையை வாசித்து நேசித்து மீண்டும் பிள்ளையை இடுப்பில் வைத்து அழைத்துச் செல்கின்றார். தொடர்ந்து பத்து நாட்கள் அந்த எழுத்தாளர் பார்க்கிறார். இது என்ன வினோத செயல் என்று அந்த அன்னையிடம் கேட்கின்றார். அந்த அன்னை அன்பு மொழிகளால், அமுத மொழிகளால், பண்பு மொழிகளால், பாச மொழிகளால் வார்த்தை சொல்கின்றாள். ஐயா, என் குழந்தை போலியோ இளம்பிள்ளை வாதம் பாதிக்கப்பட்டது. நான் பார்க்காத மருத்துவம் இல்லை, போகாத கோயில் இல்லை. ஆனால் கடைசியாக ஒருவர் சொன்னார், ஈர மணலில் சில மணி நேரம் அந்த பிள்ளையை நிற்க வைத்தால் சரியாவதற்கான வாய்ப்பு வசதி உண்டு என்றார். இதையும் செய்து பார்க்கலாமே என்று எட்டாம் வகுப்பு குழந்தையை இடுப்பில் வைத்து கடல் மணலில் நிற்க வைத்து பல மணி நேரம் சிறுகதையை படிக்கின்றாள் என்றால் இது உத்தமமான தாயால் மட்டும்தான் செய்ய முடியும், வேற எந்த ஜீவராசியாலும் செய்ய முடியாது என்று பதிவு செய்கிறார். காரணம், கடைசி சொட்டிலாவது தன் மகனுக்கு நோய் குணமாகுமா என்கின்ற ஏக்க மூச்சு அன்னை என்கின்ற அருப்பெரும் தெய்வத்திற்குத்தான் உண்டு. இங்கிருந்து அன்பேதவத்தில் அடிகளார் எழுதுகின்றார், அக்னியில் அந்த தசை பிண்டமாகிய உடம்பிற்கு தீமூட்டுவதற்கு பதிலாக முற்றும் துறந்த பட்டினத்தார் அழுது புடம்பி மரக்கட்டைகளை தூக்கி எறிந்து வாழமட்டைகளை வைத்து இறந்த அன்னைக்கு ஞானத்தை மூட்டி அழுகிறார் என்றால் தாய் பாசம் அவரை உச்சாணிக்கு நிறுத்துகிறது. எல்லாவற்றையும் துறந்து இறப்பு என்பது அறிந்தும் கூட காவியை விட, கமண்டலத்தை விட, தண்டத்தை விட தாயாருடைய பக்தி மேல் என்பதற்காக ஆதிசங்கர பகவத்பாதா ஆரியாம்பிகையை அன்னை நெருப்புக்கு படையலிட்டு மாத்ருகா பஞ்சகம் எழுதியது பெரிதல்ல. அன்னையின் துன்பத்தை துயரத்தை என்னால் இறப்பை பொறுத்து கொள்ள முடியவில்லை, சந்நியாசியாக இருந்தாலும் துறக்க முடியாத அன்பு தாய் அன்பு என்பதை இந்த மண்ணுக்கு காட்டியதை மகத்தான மொழிகளில் சொல்லி காட்டுகிறார். கட்டுரையின் பெயர் அன்பேதவம். பட்டினத்தாரும் ஆதிசங்கரரும் ரமண மகரிஷி எழுதுகின்றார், என் தாயாருடைய இறப்பு வள்ளியம்மையை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. புறச்சடங்குகளை வெறுத்த விவேகானந்தர் என் தாய் கட்டளையிட்டால் எந்த சடங்கையும் நான் செய்வேன் என்றார். இந்த உலகத்தில் புவனேஸ்வரியாக, ஜெகன்மாதாவாக, ஆண்டாளாக, மீனாட்சியாக ஆயிரம் தெய்வங்கள் இருக்கலாம். தெய்வத்திற்கெல்லாம் மேலான தெய்வம் கருவில் சுமந்த அன்னை. அது அன்னையர் தினத்தில் கொண்டாடப்பட வேண்டியவள் அல்ல. அனுதினமும் கொண்டாடினால் நம்முடைய வாழ்க்கை ஆனந்த திறவுகோள் அன்னையின் வடிவில். மீண்டும் நற்சிந்தனையோடு எங்கள் குழுவினரோடு நாளை காலை ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம். நல்ல நல்ல செய்திகளை சிந்திப்போம்.